மறுபடியும் ஒரு கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல பதிவாக போகுதுங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் தமிழ்நாட்டுல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக தான் இருக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் எந்தெந்த மாவட்டத்துல கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் காலை மற்றும் மாலை நேரங்கள்ல. ஆகவே தமிழ்நாட்டுல ஒரு சில மாவட்டங்கள்ல மழை குறையிற போல இருந்தாலும் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல நிச்சயமா வந்து நமக்கு பதிவாகும். அஹ் உறுதியாக நம்ம கடலோர மாவட்டங்கள்ல மறுபடியும் ஒரு கனமழை தொடங்க போகுது. டெல்டாவுல மறுபடியும் ஒரு கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி என தமிழ்நாடு முழுவதுமாகவே மறுபடியும் பரவலாக கனமுதல் மிக கனமழையானது நிச்சயமாக கொட்டி தீர்த்துரும். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க, எங்க ப்ரோ ரெண்டு நாளா ஒரே மழை வரும்னு எதிர்பார்த்தோம், ஆனா பெருசா ஒன்றும் மழை வரல, வெயில் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. வட தமிழ்நாட்டிலையும் செம மழை ப்ரோ, எங்க ஊர்ல விடிய விடிய செமையா மழை வந்திருக்கு. ஃப்ரம் அதாவது குறிப்பா நம்ம தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள்ல எங்களுக்கு ரொம்ப தீவிரமான மழையெல்லாம் எங்களுக்கு பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல எங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னும் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுதான் நேற்றைய தினங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு தென் மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அஹ், கணிசமாக நமக்கு பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நமக்கு மழை இன்னும் அதிகரிக்கும். இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் கிடைச்சிருந்தாலும் வரப்போகிற நாட்கள்ல கனமழை மேலும் தீவிரமடையும். ஆகவே தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, வட தமிழக வட தமிழக மாவட்டங்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதுமாகவே எல்லா மாவட்டங்களிலும் இந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதுக்குள்ள இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள், இந்த தேதிகளுக்குள்ளதான் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். இன்னும் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் மறுபடியும் அதிகரிக்க தொடங்கியிருக்கோ அந்தந்த பகுதிகளில் மறுபடியுமாக ஒரு கனமழைங்கிறது நிச்சயமாக கொட்டி தீர்த்துரும். அஹ் மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மிக கடுமையாக மழை பொழிவு பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரியில விட்டு விட்டு பரவலாக கனமழை தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். அஹ் பல்வேறு பகுதிகளில் ஆகஸ்ட் இருபது வரைக்குமே இந்த உள் மாவட்டங்கள்ல ரொம்ப தீவிரமான மழையானது காத்துக்கிட்டு இருக்கு. அதனால மழை சரியா வரல, இல்ல ஒரு சில கிராம பகுதிகளில் எங்களுக்கு இன்னமும் எங்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரமாகல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வரும் நாட்கள் இந்த சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடுல பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் வரும் நாட்கள்ல கனமழை கண்டிப்பா இருக்க போகுது. அதனால மழையே நமக்கு பெய்யாமலாம் போயிட போறது கிடையாது. ஆகஸ்ட் இருபதுக்குள்ள மறுபடியும் ஒரு ப பல்வேறு பகுதிகளில் கனமழையானது ரொம்பவே தீவிரமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. திருவண்ணாமலை மாவட்டத்துல இப்ப கொஞ்சம் மழை ஓய்வு கொடுத்திருக்கு. ஆனா மறுபடியும் மழை ரொம்ப தீவிரமாகும். திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல என்னதான் நமக்கு கடந்த நாட்கள்ல அதிக அளவு நமக்கு மழை பதிவாயிருக்குங்க. போதும்னு சொல்ற அளவுக்கு திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல நிறைய பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. அதே போல விழுப்புரம் மாவட்டங்களிலும் போதும்னு சொல்ற அளவுக்கு மழை பொழிவு பதிவாயிருக்கு. இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய ஒரு நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு மீண்டும் பரவலாக கனமழைங்கிறது திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளில் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஊர் மாவட்ட ஊர் பேரெல்லாம் நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. ஊர் மற்றும் மாவட்டத்தின் பேரை நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. ஏன்னா இப்போ நம்ம மாவட்டத்தின் பேரை சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஊர் பேரும் சொல்லலாம். ஆனா ஒவ்வொரு ஊர் பேரா சொல்லணும் அப்படின்னா நான் கண்டிப்பா இந்த நாள் போதாது. ஏன்னா எல்லா பகுதிகளுக்குமே கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம மாவட்டத்தின் பேரை மட்டும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால தேதிகள் வந்து நீங்க குறிப்பிடுங்க. வானிலை அறிக்கை சொல்லும் போது எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் மழை வருங்கிறத நீங்க சொல்லி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் வேற கமெண்ட் போட்டிருந்தீங்க. டேட்டை வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிலாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுதான் நம்ம சொல்றோம். நீங்க வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து நம்ம எந்த தேதியில சொல்றோம் அப்படிங்கிற தகவல் தெரியும். பாருங்க, இப்ப கூட நம்ம சொல்லும் போது ஆகஸ்ட் பதினாறுல இருந்து பத்தொன்பது அப்படிங்கிற தேதிகள் குறிப்பிட்டு தான் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அதனால தயவு செய்து சொல்லக்கூடிய தேதிகளை நீங்க எச்சரிக்கையா இருங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. கொஞ்ச நேரம் கேட்டு போனீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம போயிடும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்ட பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி போன்ற இடங்கள்ல கனமழை வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஏன்னா இத்தனை நாட்கள் உங்களுக்கு வட தமிழ்நாட்டுல நிறைய மழை வந்து பதிவாயிருக்கும். இப்போ நமக்கு தென் தமிழ்நாட்டிலையும் கனமழை தீவிரம் நிச்சயம் அதிகரிக்கும். பெரும்பாலும் பகல் நேரங்கள், காலை நேரங்கள்ல மழை இல்லாம இருந்தாலும் இந்த இரவு நள்ளிரவு நேரங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை எதிர்பாருங்க. தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், உதாரணமாக திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், மதுரை மாவட்டங்களுடைய மேற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி எடுத்துக்கிட்டோம்னா கொடைக்கானல் பகுதிகள், இங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது இரவு அல்லது நள்ளிரவுல அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. உஷாரா இருந்துக்கோங்க. மேற்கு தொடர்ச்சியில தினந்தோறும் கனமழை வாய்ப்புகள் தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல மலை பகுதிகளில் தினந்தோறும் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமானது முதல் கனமழை வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல கடும் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமடையும். படிப்படியாக கடலோர மாவட்டத்திலும் மழை வந்து முன்னேறுங்க. நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, சென்னையில வெயில் தாங்க முடியல, இது மே மாசமா இல்ல ஆகஸ்ட் மாசமா, இல்ல மே மாதம் ஏதாவது திரும்பி வந்துருச்சா அப்படிலாம் வேற கேட்டிருந்தீங்க. மே மாதம்லாம் நமக்கு திரும்பி வரல. வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் நமக்கு அதிகமாகவே தான் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல நமக்கு வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்கள்ல அதிகமாக இருந்தாலும் மழை பொழிவு மறுபடியும் ஆகஸ்ட் பதினாறுல தொடங்கி பத்தொன்பது வரைக்கும் இருக்க போகுதுங்கிறதுனால மறுபடியுமாக நம்ம சொல்றோம், எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கோ அதே அளவிற்கு மழையினுடைய தீவிரமும் ரொம்ப அதிகமா இருக்கும். கடந்த நாட்கள்ல கூட இதே போல நம்ம சொல்லியிருந்தோம், மழை பொழிவும் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இப்ப மறுபடியும் வெயில் அடிக்க தொடங்கி இருக்கு. எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கோ அதே அளவிற்கு தான் மழை வாய்ப்புகளும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருக்கும். இன்னைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் சென்னையில நமக்கு மழை குறைவா தான் இருக்க போகுது.
வரக்கூடிய பதினாறு பதினேழுல இருந்து படிப்படியாக மறுபடியும் சென்னை போன்ற பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால நமக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்கள் நமக்கு மழை பெய்யாததுனால இனிமே இந்த வருஷத்துல மழையே வந்து வராது போல இருக்கு அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஒரு இரண்டு மூன்று நாட்கள் நமக்கு மழை வரலனாலும் இப்போ மறுபடியுமாக ஒரு தீவிர கனமழை உறுதியாக வரப்போகுது. எதிர்கொள்ள நீங்க தயாரா இருங்க. நிறைய இடங்கள் தாழ்வான பகுதிகளில் மழை வந்ததுக்கு அப்புறமா தான் உஷாராகிறாங்க. நம்ம வானிலை அறிக்கை முன்கூட்டியே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், மழை எந்தெந்த தேதியில எந்தெந்த நேரத்துல வரும்னு சொல்லி நம்ம முன்கூட்டியே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நிறைய பேர் மழை வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டுட்டு, ஆமாங்க நீங்க சொன்ன மாதிரியே மழை வந்துச்சுங்க, ஆனா இப்ப எங்க வீடு சுத்தி ரொம்ப தண்ணியா இருக்குங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தயவு செய்து நீங்க சொல்ற ஒவ்வொரு கமெண்ட்டுமே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால வானிலை அறிக்கையை நீங்க வந்து கேட்டு அதுக்கு முன்னெச்சரிக்கையாக நீங்க இருந்து கொள்ளுங்க. அதே போல கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் பரவலாக கனமழை தீவிரம் ஆகஸ்ட் பதினேழு முதல் பத்தொன்பது வரை காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழை. டெல்டா மாவட்டங்கள் வந்து அதிக கனமழை வெள்ளப்பெருக்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் இந்த தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதிகளில் டெல்டா மாவட்டத்தில் நமக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு மழை தீவிரம் நிச்சயமாக எல்லா மாவட்டங்களிலும் உண்டு. கர்நாடகா மற்றும் கேரளாவில் எந்த அளவிற்கு நமக்கு மழை பதிவாச்சோ அதே அளவிற்கு நமக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டிலும் உறுதியாக நமக்கு மழை இருக்கும். அதே சமயங்களில் நம்மளுடைய அண்டை மாநிலங்களான ஆந்திர மாநிலத்தில் அதிக கனமழைக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வடக்கு ஆந்திரா, திருப்பதி போன்ற பகுதிகள், நிறைய பேர் திருப்பதிலாம் போகலாமா மழை வருமான்னு கேட்குறாங்க. திருப்பதிலாம் அதிக மழை காத்துக்கிட்டு இருக்கு. வடக்கு ஆந்திரா, அதுக்கப்புறம் தெலுங்கானா, தெற்கு ஆந்திரா பகுதிகளிலும் நல்ல ஒரு மிக கடுமையான மழை பொழிவு ஆந்திர மாநிலங்கள் முழுவதுமாகவே நிறைய மழை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால உஷாரா நம்ம இருக்கணும். அதே சமயத்துல கர்நாடகா மற்றும் கேரளாவிலும் மழை ஓய்வு கொடுக்க வாய்ப்பு கிடையாது. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே தான் இருக்கும்ங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். நிச்சயம் நமக்கு மழை ஓய்வு கொடுக்காது. நிறைய இடங்களில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாகவே இருக்குமே தவிர குறைய வாய்ப்பில்லை. லைக் பண்ணுங்க, எல்லாருமே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் வரக்கூடிய நாட்கள்ல மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.